ஹே கைஸ், வணக்கம். நான் உங்கள் ஷிவ். இன்றைக்கி நாம் ஒரு அற்புதமான எழில் மிகுந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய சஞ்சீவி பெருமாள் கோயிலை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் நீலியாம்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்து thalaimalai அப்படின்ற ஒரு இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்குன்னு ஒரு தனிச்சிறப்பு ஒன்று இருக்குது. அது என்னன்னா, திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு அப்புறம் இங்கே அமைஞ்சிருக்கிற சஞ்சீவி பெருமாள் மிகவும் சக்தி வாய்ந்த ஒருத்தராக இங்கே கருதப்படுறாரு. கிட்டத்தட்ட 700 ஆண்டுகள் தொன்மையான நம்ம சஞ்சீவி பெருமாளை தரிசிக்க போகலாம் வாங்க. இந்த இடத்துல நம்ம ஒரு சோலோ ட்ராவலராக பயணிக்கிறதுல எனக்கு ஒரு புதுவித அனுபவமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒத்தையடி பாதையில் தான் இன்றைக்கி ஃபுல்லாக பயணித்து நம்ம சஞ்சீவி பெருமாள் கோயிலை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பிரண்டை. இதுதான் பிரண்டை கொடி. இங்கேருந்து கற்பாதைகள் தெரியும்னு நினைக்கிறேன். போகிறோம். ஒரு புதுமையான ஒரு அனுபவமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட 2350 அடி உயரத்தில் நம்ம பெருமாள் கோயிலை கட்டியிருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ பெரிய விஷயங்க அதுங்க.
இந்த வழுக்குப்பாறையிலேருந்து
கரெக்டாக ஒரு மணி நேரம். இப்போ பாருங்கள், சரியான வியூங்க. இவ்வளோ தூரம் நம்ம கடந்து வந்திருக்கோம், வேறு லெவல். நாராயணா பெருமாளே ஏற்றி விட்றியா. கிட்டத்தட்ட நம்ம வந்து உச்சி பகுதி நெருங்கியாச்சு. நம்ம வந்து சஞ்சீவி பெருமாள் கோயிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு முன்னாடி தலைமலையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சன்னதி மட்டும் இல்லை, அதுதாங்க நாம் அடைய வேண்டிய இலக்கு. எக்ஸ்கியூஸ் பண்ணி காற்று எந்த பக்கம் அடிக்குதுன்னு தான் ஒரு அமைதி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். பாருங்க, ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கு கைஸ். இது வந்து கைஸ் ஃபைனலாக நம்ம எதிர்பார்த்த சஞ்சீவி பெருமாள் சன்னதியே நெருங்கியாச்சுங்க. இவருக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம். ஹே கைஸ், ஒரு வழியாக நம்ம வந்து முழங்கால் முடிச்சு பாதையை வந்து நெருங்கிட்டு இருக்கோம். இருங்க உங்களுக்கு காட்டுறேன். அங்கே அந்த கம்பி போட்ட மாதிரி தெரியும் பார்த்தீங்களா, அதுதான் முழங்கால் முடிச்சு பாதை. கிட்டத்தட்ட கோயில் பக்கத்தில் வந்துட்டோன்ட்டு ஐடென்டிஃபை பண்ணுறது அந்த பாதை தான். கிட்டத்தட்ட வந்துட்டோம். அந்த பாதைக்கு ஏன் முழங்கால் முடிச்சு அப்படின்ட்டு ஒரு பேர் வந்ததுன்னா, திருப்பதி மலைக்கு போனவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். திருப்பதி ஏழுமலையான் வீட்டில் இருக்கக்கூடிய நீலமலை அப்படின்ற அந்த மலை மேலே தீவிர வைணவ பக்தரான ராமானுஜர் அவர்கள் வந்து பெருமாள் வாசம் செய்கிற அந்த மலையில் தன்னோட காலடி தடம் படக்கூடாது அப்படின்றதுக்காக முட்டி போட்டு அந்த மலையை வந்து கடந்ததாகவும், 6வது படிக்கட்டுலேயே அவரோட கால்கள் வந்து முறிஞ்சதாகவும் புராணங்கள் வாயிலாக நமக்கு தெரியப்படுது. அவரோட ஞாபகமாக தான் இந்த மலைக்கும் தலைமலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய சஞ்சீவி பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பாதைக்கு செங்குத்தாக அமைஞ்சிருக்க இந்த பாதைக்கு முழங்கால் முடிச்சு பாதை அமைக்கப்பட்டிருக்கு. வாங்க, கிட்டத்தட்ட நம்ம சஞ்சீவி பெருமாள் கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். பா, மிகப்பெரிய ஒரு இதை கடந்த மாதிரி இருக்குதுங்க. பாருங்கள், உச்சி பகுதி வந்துட்டேன். அப்படியே உங்களுக்கு அந்த வியூ காட்டுறேன் பாருங்கள். நம்ம எங்கேருந்து வந்தோம் அப்படின்ற ஒரு வியூ காட்டுறேன் பாருங்கள். அற்புதமாக இந்த காட்சியை பார்க்கும்போது அற்புதமான ஒன்றா இருக்குங்க பாருங்கள்.
பாருங்கள், வேறு லெவலுங்க. எங்கேருந்து கடந்து வந்திருக்கோம் பாருங்கள். அந்த சமவெளி பகுதியிலேருந்து அப்படியே வந்திருக்கோங்க. பாருங்கள் நம்ம கடந்து வந்த பாதைகள். பா, எதுவுமே முயற்சி செஞ்சால் எதுவுமே ஈஸி தாங்க. வாங்க, கடுமையான பயணங்கிறதுக்கு அப்புறம் நம்ம வந்து சஞ்சீவி பெருமாளை தரிசிக்க போகிறோம். முழங்கால் முடிச்ச பாதை இதா கடந்துட்டோம்னா போதும். பா, இந்த பாதையை கடக்கும் போது மட்டும் கைகளை வந்து ஊனி நடங்க, அது சேஃப்டி. சைடில் வந்து கம்பி வச்சுருக்காங்க, அதுவும் இன்னும் சேஃப்டி. கிட்டத்தட்ட வந்துட்டோங்க. இருக்கிறதுலே இந்த முழங்கால் முடிச்சு பாதை தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் ஏறிடணும், அதுதான் நம்மளோட இலக்கு. பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு பாதை கூட கொஞ்சம் இதாக இருந்தது முழங்கால் முடிச்சில். ரெண்டாவது பாதை அமைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருந்துங்க. அது நீங்களே பாருங்கள், பாருங்கள், அந்த செங்குத்தை தாண்டினா தான் நம்ம கோயிலை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். சரி வாங்க, தொடர்ந்து பயணிப்போம். பாவம், முடியும் முடியும் முடியும், ஏறிடுவோம். வேறு லெவலுங்க. ஆனால் தீவிர பெருமாள் பக்தர்லாம் அசால்ட்டாக ஏறிடுறாங்க புரட்டாசி மாதங்கள்லாம். எல்லாம் அவங்களோட பக்தி தான் மெயின் ரீசன். ஓம் நமோ நாராயணா நாராயணா பெருமாளே ஏற்றி விட்றியா. சரிங்க, கிட்டத்தட்ட போயிட்டுருக்கோம். மூச்சு பயங்கரமாக மூச்சு அரைக்குது. ஒரு மரம் இருக்குது, அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மீண்டும் நம்மளோட பயணத்தை ஆரம்பிப்போம். கைஸ், ஒரு வழியாக நம்ம கோயிலோட உச்சி பகுதிக்கு வந்தாச்சு. இங்கே அமைஞ்சிருக்கிற கன்னிமார் சுனை, இதை வந்து கடந்து போனால் தான் நம்ம கோயிலை வந்து ரீச் பண்ண முடியும். கிட்டத்தட்ட வந்தாச்சு. இப்போ இந்த கன்னிமார் சுனைக்குன்னு ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. அது என்னென்னா, யமதர்மன் உங்களுக்கு நமக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். யமதர்மன் வந்து தன்னோட சனி தோஷத்தை வந்து இந்த குளத்துல வந்து குளித்ததுக்கப்புறம் பெருமாள்கிட்ட வணங்கி நீங்கினதாகவும் ஒரு புராண வரலாறு இருக்குது. இந்த சுனையில் வந்து குளிச்சுட்டு போனால் தங்களோட பாவங்கள், தன்னோட கஷ்டங்கள் எல்லாம் குறையிறதா இங்கே வர பக்தர்கள் எல்லாமே இந்த முழுமையாக நம்புகிறாங்க. இப்போ வந்து நம்ம அந்த சுனையை வந்து இப்போ உங்களுக்கு காட்டுறேன், அங்கே போய் பார்ப்போம் அந்த சுனையை. இதுதான் அந்த சுனைக்கு போகிற வழி. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா கன்னிமார் சுவாமிகள்லாம் அமைஞ்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், அதாங்க இந்த குளம். வாங்க அப்படியே போய் பார்ப்போம். கன்னிமார் சுனை, சாரி கன்னிமார் சுனை.
இதுதாங்க அந்த கன்னிமார் சுனை. யமதர்மன் இந்த இடத்துல குளித்து தன்னோட சனி தோஷத்தை வந்து நீங்கினதா ஒரு புராண வரலாறு. அங்கே போய் பார்ப்போம். பரவாயில்லைங்க. இந்த சுனையில் வந்து மக்கள் வந்து குளிக்கிறாங்க. திருவிழா காலங்கள்லாம் வந்து உணவு சமைக்கிறாங்க. வீட்டுக்கு தன்னை தீர்த்தமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப புனிதமான ஒன்றா கருதப்படுது இங்கே இருக்கிற மக்களால். அங்கே பாருங்கள், அற்புதமாக இருக்குங்க. வாவ். இந்த சுனையோட நீர் வந்து எப்பயுமே இந்த மாதிரி பச்சை கலரில் தான் இருக்குமா. பாருங்கள், அழகாக இருக்குங்க, வேறு லெவல். இதான் பாருங்கள், கிட்டத்தட்ட வந்தாச்சுங்க கோயிலோட இது வந்து பல தடைகளை தாண்டி நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம். கைஸ், கிட்டத்தட்ட நம்ம வந்து உச்சி பகுதி நெருங்கியாச்சு. நம்ம வந்து சஞ்சீவி பெருமாள் கோயிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிற சில சன்னதிகளை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போயிடுவோம். ஏன்னா இந்த சன்னதிகளும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. வாங்க நம்ம ஒவ்வொரு சன்னதியாக வந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த கன்னிமார் சுனை, அது பக்கத்தில் இருக்கிற 7 கன்னிமார் தெய்வங்களோட சன்னதியை பார்ப்போம் வாங்க. இதுதான் இந்த கன்னிமார் சுனை. அது பக்கத்துலேயே வந்து கீழே இந்த 7 கன்னிமார் தெய்வங்கள் வந்து அமைஞ்சிருக்காங்க. அங்கே போய் பார்ப்போம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சுனை. முடிஞ்சால் ஒரு நாள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த இடம். ஏறுறதுக்கு வந்து கடுமையாக இருந்தாலும் ஏறி வந்ததுக்கப்புறம் ஒரு ஆத்ம நிம்மதி கிடைக்குது. இதுதாங்க நம்ம 7 கன்னிமார் தெய்வங்கள். ஒரே சிலையில் வந்து 7 கன்னிமார் தெய்வங்களை வந்து செதுக்கியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. பாருங்கள், 7 கன்னிமார் தெய்வங்கள் தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரொம்ப அற்புதமான படைப்புங்க. ஓம் நமோ நாராயணா. மகாபர்வதி அவங்களோட மெய்க்காவலர்கள் இந்த 7 கன்னிமார்கள். புராணங்கள் வாயிலாக தெரியப்படுது. ரொம்ப அற்புதமான சில அமைப்பு. ஓகேங்க, வாங்க நம்ம அடுத்தது போய் பார்ப்போம். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க இடம், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், சுற்றிலையும் ரிலாக்ஸேஷனாக இருக்குது. இங்கே வந்து ஒரு மண்டபம் இருக்குது. அங்கே அடுத்து அங்கே ஒரு 2 குதிரைகள் இருக்கு. வாங்க, அது என்ன சன்னதின்னு போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. ஓ, விநாயகர் கோயிலுங்க அது. விநாயகர் கோயில் வித் மண்டபத்தோடயே இருக்குது. அங்கே போய் பார்ப்போம். இங்கே வந்து ரீசெண்டாக மாடெல்லாம் வந்து கட்டியிருப்பாங்க போல். சாணம்லாம் இருக்குது. ஓகே, இதாங்க விநாயகர் சன்னதி. ஆனால் வந்து சிலை இல்லை, எதுவும் இல்லை, வெற்று சன்னதியாக தான் இருக்குது. இல்லை வெளியே இருக்குங்க. பாருங்க, நந்தி பகவான் இருக்காங்க. அப்போது ஈசன் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கோ, இருக்கலாம். சர்ப்பம் சிலைகள் இருக்குது பாருங்கள்.
நந்திகேஸ்வரர் பெருமாளுக்கும் நந்தி இருப்பாங்க. மாடுகள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து தானமாக கொடுப்பாங்களாமோ புரட்டாசி மாதங்கள்லாம். பாருங்கள், பெண் தெய்வங்கள், சர்ப்பங்கள். விநாயகர் இங்கே இருக்காருங்க. சன்னதி மாற்றி வச்சுருக்காங்க. ஓகே, லக்ஷ்மி தேவி. சரி வாங்க, இந்த மண்டபம்லாம் பூட்டி இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. இங்கெல்லாம் போய் பார்ப்போம். ரொம்ப பழைய இதுங்க, பழைய மண்டபம். அதெல்லாம் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. சரி ஓகே, இங்கே ஒரு சன்னதி இருக்குது, அதை பார்த்துட்டு போவோம். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் திருவிழா காலங்கள்லாம், அதாவது புரட்டாசி மாதங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இதாக நிகழ்வாக இருக்கும் இங்கே. அதனால் சாப்பாடு செய்கிற இடம்னு நினைக்கிறேன் இதெல்லாம். வாங்க, இது என்ன சன்னதின்னு போய் பார்ப்போம். சுற்றி வரோமோ? ஓகே, பாருங்கள், எல்லாம் சின்ன சின்ன ஷெட்டு போட்டு திருவிழா காலங்கள்லாம் வந்து ரிலாக்ஸேஷனாக வந்து ஃபேமிலியோடு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஸ்பிரிச்சுவலாக கனெக்ட் ஆகலாம். இந்த அம்மன் மண்டபம்னு போட்டிருக்கு, அம்மா மண்டபம் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ ஓகே, சரி வாங்க, அடுத்து அந்த மண்டபத்துக்கு போவோம். மரங்கள்லாம் பாருங்கள், அற்புதமாக இருக்குது. இந்த வழியாக தான் நம்ம வந்து சஞ்சீவி பெருமாள் சன்னதிக்கு போகணும். அது வந்து உச்சி பகுதியில் இருக்குது. சரி வாங்க, இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அங்கே போவோம். ஓ, கருப்பனார். ஓகே, பரவாயில்ல. இந்த சோலார் லைட் சிஸ்டம்லாம் வச்சுருக்காங்க. இது அங்கே இது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பெயிண்டிங் இருக்குது, அது என்னன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். ஓ, விஷ்ணு பகவானோட வாமன அவதாரம். Okay okay okay, right. பாருங்க, கிருஷ்ணர், வாமனர், விஷ்ணு பகவானோட வாமன அவதாரம். ஆக்சுவலாக விஷ்ணு பகவானோட அவதாரம் தான் பெருமாளும். விஷ்ணுவை வணங்குறதுக்கு முன்னாடி நம்ம மகாலட்சுமியெல்லாம் வணங்கிட்டு தான் பெருமாளை வணங்கணும். அப்போ தான் ஏற்றுப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா புராணங்கள் அடிப்படையில் சொல்லப்படுது. வாவ், இங்க பாருங்க, எல்லாம் மாடு கட்டிப்பட்டு இருக்க மாட்டுக்கு. சரி வாங்க, நம்ம போய் அங்கே உங்கள் ஒரு சன்னதி இருக்குது, போய் பார்ப்போம். இது வந்து கற்பனாருன்னு நினைக்கிறேன். ஓ, அற்புதமாக இருக்குது பாருங்கள். அங்கே தெரியுது பாருங்கள், அதெல்லாம் கொல்லிமலை. அது ஒரு நாள் போய் போடுவோம் வீடியோஸ். இங்கே பாருங்கள், என்னமோ எழுதியிருக்கு. ஸ்ரீ thalaimalai வெங்கடாஜலபதி துணை, பெருமாள் சாமி குதிரை, கருப்புசாமி குதிரை. ஓ, கருப்பனார் கோயிலுங்க. ஓகே, போய் உள்ளே போய் பார்ப்போம். அண்ணா தூங்க தூங்க தூங்கிட்டு இருக்காரு. ஓகே, நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கிருஷ்ணர் சன்னதி இருக்குங்க. அருமையாக இருக்குது. உட்காருங்க, நீங்கள் செய்யுங்க, நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கிருஷ்ணர் சன்னதி இருக்குது, அருமையாக இருக்குது. வந்து கருப்பசாமின்னு போட்டிருக்கு. ஓகே, இது வந்து ராட்டின அமைப்பு கொண்ட கிருஷ்ணருக்கு உரித்தானது தான். இதான் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு கலர் குதிரையில் இருக்கிறது கருப்பசாமி, வெள்ளை குதிரையில் இருக்கிறது நம்ம பெருமாளாம். கொல்லிமலையை நோக்கி வேட்டைக்கு கிளம்புற மாதிரி ஒரு அமைப்பாக இது. வடக்கு நோக்கி இருக்குது கொல்லிமலை, இந்த குதிரைக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. கொல்லிமலைக்கு வந்து வேட்டைக்கு கிளம்புறதுக்கு பெருமாளும் கருப்பனாரும் ரெடியாக இருக்கிற மாதிரி ஒரு இதுங்க. பாருங்கள், மெய்க்காவலர்கள் வந்து குதிரையோட கால்களை வந்து பிடிச்சிருக்காங்க. பெருமாளோட குதிரை அது, வெள்ளை கலர். கருப்பனார் பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ இதாக இருக்கார் சக்தி. ஓகே, சரி வாங்க, அடுத்து நம்ம சஞ்சீவி பெருமாள் கோயிலை போய் தரிசனம் பண்ணுவோம்.
கைஸ், கிட்டத்தட்ட கீழே இருக்க சன்னதியெல்லாம் முடிச்சாச்சு. நம்மளோட ஃபைனல் டார்கெட்டு சஞ்சீவி பெருமாள் கோயிலோட சன்னதியை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான். காலையில் 7 மணிக்கு புறப்பட்டது. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 10 மணி ஆயிடுச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சஞ்சீவி பெருமாள் கோயில் 1 கிலோமீட்டர் பக்கம் வருது. நம்ம கீழேருந்து சஞ்சீவி பெருமாள் கோயில் வரைக்கும் 7 கிலோமீட்டராக சொல்கிறாங்க. அதே மாதிரி 2350 அடி சொல்கிறாங்க. ஓகே, எல்லாத்தையும் கடந்து வந்தாச்சு. இறுதியாக சஞ்சீவி பெருமாள் கோயிலை எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறதுல எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. சரி வாங்க, நம்ம சஞ்சீவி பெருமாள் கோயிலை சன்னதியை நோக்கி பயணம் பண்ணலாம். ஃபைனலாக நான் சஞ்சீவி பெருமாள் கோயிலோட உச்சி இதை காட்டுறேன் பாருங்கள். அதுதாங்க நாம் அடைய வேண்டிய இலக்கு. சஞ்சீவி பெருமாள் அந்த மேலே சன்னதியில் தான் இருக்கார். வாங்க மேலே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். வா, காலையில் 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணதுங்க, 10 மணிக்கு ரீச் ஆகிறோம். அருமையாக இருந்தாலும் ஒரு ஒர்த்தான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. நீங்களும் வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், அமேசிங். ஏன்னா ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்கலாம் வந்து இதில் இங்கே வந்து இந்த மலைக்கு வர்றது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அற்புதமான ஒரு பிளேஸ், மூலிகைகள் நிறைந்த மலை, காவேரி நதிக்கரையில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஈஸ்டர்ன் காட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கிழக்கு தொடர்ச்சி மலைகள். அந்த பக்கம் காவேரிங்களா, அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா கொல்லிமலை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். காட்டுற பாருங்க, இந்த மரத்தை கடந்து பார்த்தோம்னா தெரியும். பாருங்கள், அது ஃபுல்லாக கொல்லிமலை, கொல்லிமலை தொடர்ச்சிகள். அது ஃபுல்லாக தலைமலையோட அது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதுலேயும் ஒரு நாள் நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணணும், நல்ல ஒரு கண்டென்ட்டோட. சரிங்க, வந்தாச்சு, கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு. இறுதியாக நம்ம தலைமலையோட உச்சி பகுதிக்கு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், இதுதான் இந்த ஒற்றை பாறை மேலே ஏறினா நம்ம சன்னதி அடைஞ்சிடலாம். ஆனால் அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கு.
மழை காலங்களில் இங்கே தண்ணி போகும். பாருங்க, கீழே வந்து சதுப்பு நில பகுதி. அப்படியே அங்கே லாங்கில் பார்த்தோம்னா லைன் மாதிரி தெரிஞ்சிருக்குல்ல, அது வந்து காவேரி ஆற்றுப்படுகை. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அற்புதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க, அமேசிங். சரி வாங்க, தொடர்ந்து நம்ம பயணிக்கலாம். தமிழர்களோட பாரம்பரியம் பாருங்கள். குழந்தை வரம் இல்லாதவங்கெல்லாம் இந்த மாதிரி நல்லேந்திர பெருமாள் அவருக்கு வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி தொட்டில் கட்டி போட்டால் குழந்தை வரம் பெறும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க மக்களோட நம்பிக்கை. இதையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறதுல மகிழ்ச்சி. சரி வாங்க, தொடர்ந்து பயணிப்போம். ஒரு மலையை எடுத்துக்கிட்டோம்னா அதில் நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு ரீதியான பல எச்சங்கள் கிடைக்குதுங்க. அதோட ஒரு கிரேட் எக்ஸாம்பிள் தான் இந்த thalaimalai Sanjeevi Perumal சன்னதி. பாருங்கள், வேறு லெவலுங்க, அற்புதமான ஒரு வியூ, பார்த்து ரசிங்க. சரி வாங்க, அப்படியே போவோம் மேலே. கிட்டத்தட்ட வந்தாச்சு. ஃபைனலாக நம்ம வந்து சஞ்சீவி பெருமாள் கோயிலோட உச்சிப்பகுதிக்கு வந்தாச்சு. பாருங்கள், அதான் உச்சிப்பகுதி, கோயில் சன்னதி தெரியுது பாருங்கள். என்னடா அவன் உச்சிப்பகுதி வந்தாச்சு உச்சிப்பகுதி வந்தாச்சுன்னு கோயிலை காட்ட மாட்டான்னு நினைக்காதீங்க. அங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட வந்தாச்சுங்க உங்களுக்காகவே. பாருங்கள் கைஸ், இது வந்து பெருமாள் சன்னதி இல்லை, ஆஞ்சநேயர் சன்னதி. பாருங்கள், ஆஞ்சநேயர் சன்னதி, ஆஞ்சநேயர் இருக்கார். அங்கே உள்ளே போய் பார்க்கலாம். ஆஞ்சநேயர் உள்ளே இருக்கார் பாருங்கள். ஜி ஆஞ்சநேயா, ஜெய் ஹனுமான். சரி வாங்க, நம்ம பெருமாளை போய் பார்ப்போம். பாருங்கள், ராமர் பாதம் இருக்குது பாருங்கள். அற்புதங்க. ராமர் பாதமா ஹனுமான் பாதமான்னு தெரியல, மன்னிச்சுக்கோங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணிடுங்க, நம்ம மற்ற ஆடியன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். வாங்க, ஓகே, தெரியுது பாருங்கள், அதுதாங்க பெருமாள் சன்னதி. ஓகே, கடைசியாக நீங்கள் ஆவலோட எதிர்பார்த்த பெருமாள் சன்னதி கிட்ட வந்தாச்சு பாருங்க. இதுதான் இந்த பெருமாள் சன்னதியை பார்க்க தான் கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் மேலே ஏறி வந்திருக்கோம். நாக்கு ஒரு வழியாக நம்ம உச்சி பகுதிக்கு வந்தாச்சுங்க. உச்சி பகுதி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் சன்னதி இருக்குது. வாங்க பார்ப்போம். இதுதான் கருடாழ்வார் சன்னதி, அதாவது ஸ்ரீ கிருஷ்ணரோட சன்னதி. பாருங்கள், கொடிக்கம்பம் பாருங்கள், பலிபீடம், ஆஞ்சநேயர் இருக்கார்.
ஒரு 2 பறவைகள் இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் கிருஷ்ணரை. கிருஷ்ணா இதாங்க அர்த்த மண்டபம். இங்க பாருங்க, இவங்கெல்லாம் நாயன்மார்களா யாருன்னு தெரியல. சைவத்தில் தான் நாயன்மார்கள் சொல்லுவாங்க, இதில் என்னன்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்குங்க. பாருங்கள், மேலே சரஸ்வதி யானையோட இருக்காங்க. அர்த்த மண்டபம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் கிருஷ்ணரை. கிருஷ்ணா இவர் தாங்க கிருஷ்ணர். இல்லை பவர் இல்லாதனால ஒன்றும் தெரியல. கிருஷ்ணர் இப்போ காட்டுறேன் பாருங்க, அற்புதமான இதாக இருக்காருங்க. ஓ கிருஷ்ணர். ஓகேங்க.
ஃபைனலாக நம்ம எதிர்பார்த்த சஞ்சீவி பெருமாள் சன்னதியாக நெருங்கியாச்சுங்க. பாருங்கள், இதுதான் சஞ்சீவி பெருமாள் திருத்தலம். ஸ்கிட்டாகுங்க. பாருங்க, நாம் கடந்து வந்த பாதைகள். ஓம் நமோ வெங்கடேசாய. வா, பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ். இதுதாங்க சஞ்சீவி பெருமாள் கோயில். 700 வருடங்கள் பழமையான நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்ட சஞ்சீவி பெருமாள் கோயில். வாங்க போய் ஃபஸ்ட்டு சாமியை காட்டிடுறேன். இதான் உள்ள இன்டீரியரு, சன்னதியோட இன்டீரியர், அர்த்த மண்டபம் பாருங்க. கைஸ், அர்த்த மண்டபத்துக்குள்ளே கருடாழ்வார் சிலை இருக்குது. பாருங்க, இவர் தான் கருடாழ்வார், ராமானுஜர். அப்படியே பார்த்தோம்னா இங்கேருந்து அர்த்த மண்டபத்துக்குள்ளே இருந்து வெளியே பார்த்தோம்னா, ஆனால் ஒரு நிமிஷம் பாருங்க, தலைமலையோட 3250 அடி பள்ளத்தாக்கு பாருங்கள். இதுதான் வேறு லெவல். ஓகே,
மூணாவது 3 படி இருக்கு இல்லையா அது.
ஆமாங்க இங்கே கைஸ், அந்த 3 படி இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் கிரிவல டைம்லலாம் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் இந்த அரை இன்ச்சில் தாங்க நடந்து தன்னோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாங்க.
ஒருத்தர்
கொஞ்சம் மிஸ் ஆனாலும் அவ்வளோதாங்க.
மேலே இருந்து கீழே விழுந்தாரு. அதுதான்
உள்ள பெருமாளை பார்த்துருவாங்க. துவார பாலகர்கள் 2 சைடும் இருக்காங்க. உள்ளே போய் பார்ப்போம். அங்கே போய் சன்னதியில் இருக்க பெருமாளை தரிசனம் பண்ணிடலாம். இவருக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம். பாருங்க, பெருமாள் ரெண்டு பக்கமும் லக்ஷ்மி தாய் பெருமாள், சஞ்சீவி பெருமாள். இவர் பேக் சைடில் இருக்கிறவர்.
அவர் தான் தஞ்சை பெருமாள்.
சாரிங்க, இவர் தான் சஞ்சீவி பெருமாள், இவர் திருப்பதி வெங்கடாச்சலபதி.
திருப்பதி வெங்கடாஜலபதி, மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி, கஜலட்சுமி.
ஓகேங்க.
ஓம் நம நாராயண வித்மகே வாசுதேவா தீமகே தன்னோ மகாலட்சுமி மகாவிஷ்ணு பிரதோஷ்யா மகாவிஷ்ணு பரம் ஜோதியா. ஓம் ஸ்வாக. ஓம் ஸ்ரீ கிரீம் மகாலட்சுமி மகாலட்சுமி யாயா தேவி யாயா தேவி சர்வபாக்யம் தேவி ஸ்வாஹ.
கைஸ், உள்ள சன்னதியில் சாமி நல்லா திருப்தியாக பார்த்தாச்சு. நம்ம கோயிலை வந்து எக்ஸ்டீரியரை போய் பார்த்துருவோம் வாங்க. இதுதான் வெளிப்புற பக்கம். புரட்டாசி மாதங்கள்லாம் கிரிவலம் சுற்றுவாங்க கோயிலோட இதில். என்ன ஒரு பயங்கரமான ஒரு செய்தின்னா, கிரிவலம் சுற்றும் போது இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதியில் இந்த இதில் காலை வச்சு சுற்றிட்டு வருவாங்க சன்னதியை. நீங்கள் நினச்சி பாருங்கள், கர்ணம் தப்பினால் மரணம். இருந்தாலும் பெருமாள் மேலே இருக்கிற பக்தியின் அடிப்படையில் இந்த சன்னதியை அது மேலே வச்சு சுற்றிட்டு வருவாங்க. அற்புதமான ஒன்றுங்க, அற்புதம். பாருங்கள் எவ்வளோ பெரிய இது பள்ளத்தாக்கு. அப்படியே பார்த்தோம்னா பெருமாளோட சன்னதி, அற்புதங்க. இந்த பெருமாளோட சன்னதியை தான் சுற்றிட்டு வருவாங்க. ஓகேங்க, நம்மளோட வீடியோ கண்டிப்பாக உங்களை என்கரேஜ் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு தரமான கண்டென்ட்டில் மீட் பண்ணுவோம். மிக்க நன்றி.